நம்ம நெக்ஸ்ட் பார்க்க போற டாபிக் என்னது? பிழைகள்ல இருந்து, அதாவது எரர்ஸ்ல இருந்து நம்ம வந்து கொஷின்ஸ் தான் பார்க்க போறோம். ஓகேங்களா? எரர்ஸ்ல இருந்து நம்ம கொஷின்ஸ் பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் டைப் ஆஃப் கொஷின் பார்த்துடலாம். கொஷின் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, percentage error in measurement of mass and speed. மாசையும் ஸ்பீடையும் measure பண்ணும்போது, அதாவது நிறையையும் வேகத்தையும் அளக்கும் போது அதுல இருக்க பர்சன்டேஜ் எரர்ஸே கொடுத்துட்டாங்க. விழுக்காடு பிழைகள் கொடுத்துருக்காங்க. எவ்வளோ? மாசோட பர்சன்டேஜ் எரர் வந்து டூனும், வெலாசிட்டி அதாவது ஸ்பீடோட பர்சன்டேஜ் எரர் த்ரீனும் கொடுத்துருக்காங்க வேகம் மற்றும் நிறைக்கு. அப்படி இருக்கும்போது இந்த வேல்யூ வச்சு நம்ம ஒரு இயக்க ஆற்றலை வந்து அளவிட்டோம்னா அது எவ்வளவு பர்சன்டேஜ் எரர் இருக்கும்? இயக்க ஆற்றல்னா என்னது? இங்கிலீஷ்ல கைனடிக் எனர்ஜி. ஓகேங்களா? கைனடிக் எனர்ஜி, இயக்க ஆற்றல். இயக்க ஆற்றல் அளக்கும் போது இருக்கிற அந்த ஒரு பர்சன்டேஜ் எரர், தமிழ்ல வந்து விழுக்காடு பிழைன்னு நம்ம சொல்லுவோம். ஓகேங்களா? அந்த பர்சன்டேஜ் எரரோட அளவு எப்படி இருக்கும் அப்படிங்கறத கேக்குறாங்க. ரொம்ப சிம்பிளான மெத்தட் தான். நமக்கு முதல்ல இந்த இடத்துல என்ன கண்டுபிடிக்க சொல்றாங்க? இயக்க ஆற்றல் இருக்க பர்சன்டேஜ் எரர் தான் கேக்குறாங்க. அப்ப இயக்க ஆற்றலுக்கான ஃபார்முலா முதல்ல எழுதிக்கலாம். இயக்க ஆற்றலுக்கான ஃபார்முலா என்ன எழுதலாம்? Equal to half M V square. இதுதான் வந்து இயக்க ஆற்றலுக்கான ஃபார்முலா. நம்ம இதுல இருந்து எரர் எழுதணும். ஓகேங்களா? எரர் எழுதும் போது நம்ம எழுதுவோம், எப்படி எழுதுவோம்? இந்த பக்கம் பர்சன்டேஜ் எரர் கேட்கறாங்க, நல்லா கவனிங்க. Del E by E into hundred இப்படி எழுதுவாங்களா? பர்சன்டேஜ் எரர் போது இது வந்து அப்சல்யூட் எரர், இது மட்டும் எழுதணும்னா அப்சல்யூட் எரர், மொத்தமா எழுதணும்னா ரிலேட்டிவ் எரர், இன்டு ஹண்ட்ரட் போட்டோம்னா அது பர்சன்டேஜ் எரர். ஆமாங்களா? அப்ப இந்த இடத்துல வந்து, அதாவது இந்த இடம் மட்டும் நம்ம என்னன்னு சொல்லுவோம் தமிழ்ல வந்து தனித்த பிழை, இது வந்து விழுக்காடு பிழை, சாரி இது வந்து ஒப்பீட்டு பிழை. இந்த ஹண்ட்ரட் போட்டோம்னா விழுக்காடு பிழை வந்துடும். அப்ப விழுக்காடு பிழை தான் கேக்குறாங்க. இந்த பக்கம் என்ன இருக்கு? பிழை எழுதணும், அதாவது எரர் எழுதணும். ஒன் பை டூ இருக்கு. ஒன் பை டூங்கிறது ஒரு கான்ஸ்டன்ட் வேல்யூ. அந்த கான்ஸ்டன்ட் வேல்யூக்கு நம்ம எரர் எழுத மாட்டோம். ஓகேங்களா? கான்ஸ்டன்ட் வேல்யூக்கு எரர் எழுத மாட்டோம். அப்ப கான்ஸ்டன்ட் வேல்யூ அப்படியே விட்டுறலாம். மீதி என்ன இருக்கு? எம். அப்ப அதுக்கு மேல என்ன எழுதணும்? டெல் எம் பை எம். மல்டிபிளிகேஷன்ல இருக்கிறதுனால நம்ம என்ன பண்ணுவோம்? கீழே ஒரிஜினல் வேல்யூ போடணும். மல்டிபிளிகேஷன் ஒரு டிவிஷன் இருந்தா நம்ம என்ன பண்ணணும்? டிவைட் பை எம் போடணும். பிளஸ் பவர்ல இருக்கிறது முன்னாடி வந்துடும். Two into del V by V into hundred. இதுதான் ஆக்சுவல் ஃபார்முலா. ஓகேங்களா? இப்ப அவங்க என்ன கொஸ்டின்ல கொடுத்துருக்காங்க, இந்த மாதிரி தான் நம்ம எழுதுறோம் பர்சன்டேஜ் கேட்கும் போது. பட் அவங்க கொஸ்டின்ல என்ன கொடுத்துருக்காங்கன்னு பாருங்க. இன் டர்ம்ஸ் ஆஃப் பர்சன்டேஜ்லயே உங்களுக்கு வேல்யூ கொடுத்துருக்காங்க. ஆமாங்களா? பர்சன்டேஜ்லயே வேல்யூ கொடுத்துருக்காங்க போது நம்ம இன்டூ ஹண்ட்ரட் போடணுமான்னு கேட்டா போடக்கூடாது. ஏன்னா அவங்க பர்சன்டேஜ்லயே கொடுத்துட்டு பர்சன்டேஜ்லயே கேட்கறாங்க. அப்ப நம்ம வந்து இன்டூ ஹண்ட்ரட் போட்டாதான் அது இன்டூ ஹண்ட்ரட் போடுறதுக்குன்னா பர்சன்டேஜா கன்வெர்ட் பண்றதுக்கு. ஏற்கனவே அவங்க கன்வெர்ட் பண்ணியே கொடுத்துட்டாங்க. அப்ப இன்டூ ஹண்ட்ரட் இந்த இடத்துல வரவே தேவையில்லை. என்ன சொல்றேன்னு புரியுதுங்களா? அப்ப இன்டூ ஹண்ட்ரட் இங்க வரக்கூடாது. அப்ப டெல் இ பை இ அதுதான் கேக்குறாங்க. ஓகேங்களா? அது இன் டர்ம்ஸ் ஆஃப் பர்சன்டேஜ் தான் கேக்குறாங்க. Del E by E equal to del M by M ஓட வேல்யூ தான் என்னது? பர்சன்டேஜ். அதாவது del M by M into hundred அதுதான் வந்து அவங்க கொடுத்துட்டாங்க. எவ்வளோன்னு? டூ பர்சன்டேஜ்னு. அப்ப டூ plus two into வெலாசிட்டிக்கு வந்து த்ரீ. அப்போ என்ன வரும்? Two plus two into three six. அப்போ six plus two eight percentage. அப்போ வந்து கைனடிக் எனர்ஜி மெஷர் பண்ணும்போது அதில் இருக்க பர்சன்டேஜ் எவ்வளோ? எயிட் பர்சன்டேஜ் அப்படிங்கிறது. இந்த ஆப்ஷன்ஸ்ல இது ஒன்று தான் இதுக்கான ஆன்சர். ரொம்ப சிம்பிளாக தான் அது இருக்கும். நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாம். In experiment four quantities A, B, C மற்றும் அண்ட் டி. ஓகேங்களா? இந்த மாதிரி நாலு குவான்டிட்டி இருக்கு, நாலு அளவுகள் இருக்கு. ஒரு எக்ஸ்பெரிமெண்ட்ல வந்து நாலு அளவு வந்து அளக்கும் போது அதுல இருக்க பர்சன்டேஜ் எரர்ஸ் கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? One percentage, two percentage, three percentage and four percentage. அதுதான் தமிழ்லையும். ஓகேங்களா? நாலு வகையான அளவுகளை அளக்கும் போது இருக்க அந்த ஒரு பர்சன்டேஜ் எரர்ஸ் கொடுத்துருக்காங்க. அப்படி கொடுத்துட்டு பிங்கிற குவான்டிட்டியோட பர்சன்டேஜ் எரர் கேட்கறாங்க. ஓகேங்களா? பிங்கிற குவான்டிட்டியோட பர்சன்டேஜ் எரர் கேட்கறாங்க. பிங்கிறதுக்கான வேல்யூ கொடுத்துருக்காங்க. பி ஈக்குவல் என்னன்னு கொடுத்துட்டாங்க, A cube B square by C D. இந்த கொஸ்டின்ல என்ன கொடுத்துருக்காங்க? பர்சன்டேஜ்ல கொடுத்துட்டு பர்சன்டேஜ் தான் கேட்கறாங்க. ஓகேங்களா? விழுக்காட்டு பிழை தான் கேட்கறாங்க. பர்சன்டேஜ் பிழை அதாவது விழுக்காட்டு பிழை. ஓகேங்களா? விழுக்காட்டு பிழையை கொடுத்துட்டு விழுக்காட்டு பிழை கேட்டாங்கன்னா நம்ம இன்ட்டு ஹண்ட்ரட் போட தேவையில்லை. ஓகேங்களா? அப்ப இதில் நம்ம எப்படி எழுதலாம்? இதை எழுதும் போது மாத்தி எழுதணும்னா three into del A by A plus two into del B by B. டிவைட்ல இருந்தாலும் நம்ம என்ன பண்ணணும்? பிளஸ் போட்டு தான் எழுதணும். ஓகேங்களா? Plus del C by C plus del D by D into ஓவராலா அந்த ஒரு ஹண்ட்ரட், இந்த பக்கமும் ஒரு ஹண்ட்ரட் இருக்கும், ஹண்ட்ரட் ஹண்ட்ரட் கேன்சல் ஆயிடும். ஓகேங்களா? அது நமக்கு தேவையில்லை, ஏன்னா பர்சன்டேஜ்ல தான் இருக்கு. நெக்ஸ்ட் த்ரீ இன்ட்டு ஏவோட வேல்யூ, ஏங்கிறது இந்த இடத்துல ஏ ரெஸ்பெக்டிவ்லின்னு கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ரெஸ்பெக்டிவ்னா மீனிங் என்னது? ஏக்கு வந்து ஒன்னு, பிக்கு டூ, சிக்கு வந்து த்ரீ, டிக்கு ஃபோர் அப்படிங்கிற மாதிரி தமிழ்ல வந்து முறையேங்கிற இந்த வேர்டு யூஸ் பண்ணிருப்பாங்க. ஓகேங்களா? அப்ப ஏபிசியோட முறையேன்னு கொடுத்தாங்கன்னா ஏக்கு ஒன், பிக்கு டூ, சிக்கு வந்து த்ரீ, டிக்கு ஃபோர் அப்படின்னு நம்ம கன்சிடர் பண்ணிக்கணும். ஓகேங்களா? அப்ப three into one plus two into two plus three plus four அவ்வளோ. ஓகேங்களா? நெக்ஸ்ட் இதை நம்ம சால்வ் பண்ணோம்னா என்ன கிடைக்கும்? Three plus four plus three plus four, three four seven, three four seven. அப்போ செவன் பிளஸ் செவன் ஃபோர்டீன். ஓகேங்களா? ஃபோர்டீன் பர்சன்டேஜ் அப்படிங்கிறது தான் இதோட ஆன்சர். நெக்ஸ்ட் if ஏவோட வேல்யூ சம்திங் கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? கிராம்ல பியோட வேல்யூ இன் டர்ம்ஸ் ஆஃப் மீட்டர்ல கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? இந்த மாதிரி ரெண்டு வேல்யூ கொடுத்துட்டு அவங்க என்ன கேட்கறாங்க? ரூட் ஆஃப் ஏபி, அதாவது ஏவோட வேல்யூ இந்த மாதிரி இருக்கு, பியோட வேல்யூ இந்த மாதிரி இருக்கு. ரூட் ஆஃப் ஏபியோட வேல்யூ கேட்கறாங்க. ரூட் ஆஃப் ஏபி. ஓகேங்களா? ரூட் ஆஃப் ஏபி அவங்க வெறும் எரர் மட்டும் இதுல கேட்டிருக்காங்கன்னா கேட்கல, ஏன்னா இந்த இடத்துல பிளஸ் ஆர் மைனஸ் போட்டிருக்காங்கன்னா இது மட்டும் தான் எரரை குறிக்குது. இது எதை குறிக்கும்? ஒரிஜினல் வேல்யூ கொடுக்கும். அப்ப நம்ம ஒரிஜினல் வேல்யூ முதல்ல கண்டுபிடிக்கணும். Root of A B equal to root of ஏவோட வேல்யூ என்னது? ஒன்னு, இங்க டூ. அப்போ ஒன் இன்ட்டு டூ. அப்ப root of one into two two வரும்.
ரூட் டூவோட வேல்யூ நமக்கு தெரியும் ஒன் பாயிண்ட் ஃபோர். ஓகேங்களா? ரூட் டூவோட வேல்யூ என்னது ஒன் பாயிண்ட் ஃபோர் ஒன்னு நமக்கு வரும். ஓகேங்களா? அதனால ஃபர்ஸ்ட் ரெண்டு டிஜிட் மட்டும் கொடுத்துருக்காங்க ஒன் பாயிண்ட் ஃபோர். நெக்ஸ்ட் இப்போ எரர் கண்டுபிடிக்கணும். ஒரிஜினல் வேல்யூ கண்டுபிடிச்சாச்சு. ஓகேங்களா? இதுதான் என்னது ஏன்னு வச்சுக்கலாம். சாரி ரூட் ஏபி, ரூட் ஏபியோட வேல்யூ தான் அது. இப்போ நம்ம first error of root A B வந்து கண்டுபிடிக்கணும். ஓகேங்களா? நெக்ஸ்ட் என்ன பண்ணலாம் அப்படின்னா எரர் எப்படி எழுதலாம் அந்த ரூட் ஏபிக்கு? இந்த பக்கம் del A B divided by A B equal to, அதுதான் நமக்கு தேவை. நமக்கு என்னது இந்த எரர் ஆஃப் ஏபி தான் நமக்கு தேவை, ரூட் ஏபி. ஓகேங்களா? நம்ம இப்ப இதை சால்வ் பண்ணணும். ஓகேங்களா? இப்ப ரூட் ஏபினா அதுக்கு மீனிங் என்னது? பவர்ல ஒன் பை டூ இருக்கிறதா அர்த்தம். ஆமாங்களா? ஏபினா ஏபி பவர் ஒன் பை டூன்னு எழுதலாம். ஆமாங்களா? அப்ப நம்ம ஈக்குவேஷன் எழுதும் போது ஒன் பை டூ ஆஃப் ஏபிங்கிறது ஒன் பை டூ ஆஃப் ஏவோட வேல்யூ என்னப்பா? ஏங்கிறது இதுல என்னது இந்த வேல்யூ, அதோட டெல் ஏ இது, பிங்கிறது இது, டெல் பி இது. ஓகேங்களா? இது அது மீன் இது எரர், இது ஒரிஜினல் வேல்யூ, இது எரர், இது ஒரிஜினல் வேல்யூ. அப்ப first del A by A plus del B by B. Next இது எப்படி எழுதலாம்? ஒன் பை டூ டெல் ஏவோட வேல்யூ என்னது? Zero point two by one plus zero point two divide by two. ஓகேங்களா? இப்போ உள்ள மல்டிபிள் பண்ணோம்னா நமக்கு என்ன கிடைக்கும்? ஒன் பை டூ, அதாவது zero point two by two plus zero point two divide by four. அப்போ இதை நம்ம zero point two divide by two zero point ஒன்னு plus zero point zero five. இதை நம்ம ஆட் பண்ணோம்னா ஜீரோ பாயிண்ட் ஒன் ஃபைவ்னு கிடைக்கும். ஓகேங்களா? ஆப்ஷன்ல இருக்கணும், உடனே போட்டுறாதீங்க. நம்ம எரர் மட்டும் தான் இந்த இடத்துல எழுதிருக்காங்க. ஆமாங்களா? அவங்க வந்து இந்த இடத்துல நம்ம கண்டுபிடிச்சிருக்கிறது எரர் இல்லை, நாம கண்டுபிடிச்சது ரிலேட்டிவ் எரர். ஓகேங்களா? அதாவது ஒப்பீட்டு பிழை தான் கண்டுபிடிச்சிருக்கோம், அப்சல்யூட் எரர் கண்டுபிடிக்கல, அதாவது தனிப்பிழை கண்டுபிடிக்கல. அப்ப இந்த இடத்துல ஏபியோட வேல்யூ என்ன நம்ம கண்டுபிடிச்சிருக்கோம்? நமக்கு தேவை டெல் ஏபி மட்டும்தான். டெல் பை ஏபி அந்த பக்கம் போயிடும். ஓகேங்களா? மல்டிபிள் போயிடும். ஏபியோட வேல்யூ என்னன்னு நம்ம கண்டுபிடிச்சிருக்கோம், ஒன் பாயிண்ட் ஃபோர்னு கண்டுபிடிச்சிருக்கோம். அப்ப இன்ட்டு ஒன் பாயிண்ட் ஃபோர் நம்ம போடணும். ஓகேங்களா? இந்த டெல் பை ஏபி இருக்கும், இந்த ஏபி அங்க கொண்டு போயிடுறோம். ஓகேங்களா? மல்டிப்ளை பண்ணா ஒன் பாயிண்ட் ஃபோர். இதை நீங்க மல்டிப்ளை பண்ணி பாத்தீங்கன்னா approximately two point one something வரும். ஓகேங்களா? அதாவது zero point two one something வரும். சாரி, ஒன் பாயிண்ட் ஃபோரால் நீங்க இதை மல்டிப்ளை பண்ணி பாத்தீங்கன்னா zero point two one approximately வரும். ஓகேங்களா? அப்ப நம்ம என்ன எழுதலாம்? அப்ராக்சிமேட்லி இதுல நம்ம பார்க்கும்போது one point four main value இருக்கு, ஜீரோ பாயிண்ட் டூங்கிறது வந்து அப்ராக்சிமேட் வேல்யூ இருக்கு. ஓகேங்களா? அப்ப இதுதான் ஆன்சர். ஓகேங்களா? இந்த இடத்துல ஜி வராது. ஓகேங்களா? இது கிராம் இல்லை, வெறும் மீட்டர் தான். அதையும் நோட் பண்ணிக்கங்க. ஏவோட வேல்யூ அளக்கும் போது இவ்வளவு இருக்கு, பியோட வேல்யூ அளக்கும் போது இவ்வளவு இருக்கு. ஓகேங்களா? இந்த இடத்துலயும் ஜஸ்ட் தேவையில்லை எம்.
Next significant figure. Significant figure நம்ம பார்த்திருப்போம், முக்கிய எண்ணுருக்கள்னு பார்த்திருப்போம். அதுல சில வேல்யூஸ் கொடுத்துட்டு அதோட முக்கிய எண்ணுருக்களை வந்து கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? அதாவது இது ஒண்ணு, ரெண்டு, மூணு, இந்த மூணோட முக்கிய எண்ணுருக்கள் முறையேன்னு கொடுத்துருக்காங்க ரெஸ்பெக்டிவ்லி. ஃபர்ஸ்ட்டுக்கு என்ன வரும், செகண்டுக்கு என்ன வரும், தேர்டுக்கு என்ன வரும். நம்ம ரூல் படி பார்த்தோம்னா டிஜிட் எல், அதாவது ஜீரோ இல்லாத எல்லா நம்பருமே என்னதான் நமக்கு வரும், முக்கிய எண்ணுருக்கள் வரும். அப்படி பார்த்தா நாலு. அதே மாதிரி இந்த ரெண்டு டிஜிட்டுக்கு நடுவுல ஒரு ஜீரோ இருக்கு அப்படிங்கும் போது அதையும் நம்ம கன்சிடர் பண்ணுவோம். அப்ப இதுல எத்தனை இருக்கு? அஞ்சு இருக்கு. நெக்ஸ்ட் ஜீரோக்கு கம்மியா, இது ஒரு ரூல் இருக்கு நமக்கு தெரியும், ஆமாங்களா? ஜீரோக்கு கம்மியா இருந்துச்சு அப்படின்னா இந்த மூணுன்னு இருக்குல்ல சுழி அல்லாத ஒரு எண், அதாவது ஜீரோ இல்லாத ஒரு டிஜிட், அதுக்கு முன்னாடி, அதாவது அதுக்கு லெஃப்ட் சைட்ல இருக்க எல்லாமே என்னது, நம்ம முக்கிய எண்ணுருவா கன்சிடர் பண்ண மாட்டோம். அப்ப இது எதுவுமே கணக்குல வராது, இது ஒண்ணு மட்டும் தான் கணக்கு வரும், ஒன்னு. ஓகேங்களா? Next two point one into ten power minus three. Two point one into ten power minus three நம்ம கன்வெர்ட் பண்ண எப்படி வரும்? அதாவது இங்க புள்ளி முதல்ல மைனஸ் டூனா இந்த இடத்துல ஒரு புள்ளி வந்துடும். அப்ப ஜீரோ புள்ளி ஜீரோ ஜீரோ டூ ஒன் இந்த மாதிரி வரும். ஓகேங்களா? கன்வெர்ட் பண்ணும்போது ஜஸ்ட் டிஜிட் இந்த பக்கம் முன்னாடி வரும். நமக்கு எப்பயும் போல இந்த இதுக்கு முன்னாடி பார்த்த ரூல்ல இந்த டிஜிட்டுக்குலாம் நமக்கு வேலையே இல்லைன்னு நமக்கு தெரிஞ்சிருச்சு. அப்ப இதுல இந்த மாதிரி பவர்ல கொடுத்திருந்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. டூ ஒன் ரெண்டு டிஜிட் தானே இருக்கு, அப்ப அதை மட்டும் எடுத்துக்கங்க. ஓகேங்களா? அப்ப five one and two, five one and two. அப்ப இதுதான் இதுக்கான ஆன்சர். ஓகேங்களா? இந்த மாதிரிதான் முக்கிய எண்ணுருக்கள் இருந்து கொஸ்டின்ஸ் இருக்கும். எரர்ஸும் வந்து இந்த மாதிரிதான் இருக்கும். இதை பேஸ் பண்ணி வந்து உங்களோட என்சிஆர்டி புக்ல இருக்க கொஸ்டின்ஸையும் நீங்க வந்து ட்ரை பண்ணி பாருங்க. ஓகேங்களா? எரர்ஸ் பேஸ் பண்ணி இருக்க என்சிஆர்டி புக்ல இருக்க கொஸ்டின்ஸையும் ட்ரை பண்ணி பாருங்க. ஓகேங்களா? ஈஸியா தான் இருக்கும்னு நினைக்கிறேன். Thank you.
Future Vision Study Center.
S K S Hospital Road, opposite to Hotel Lakshmi Prakash, near New Bus Stand, Salem.
Cell nine zero four two zero three zero one six three.